IPL போல பரபரப்பாக அதிமுக பிரீமியர் லீக். தலைமை பதவிக்காக அடித்து கொள்ளும் ஆறு அணிகள். ஆர்சிபி போல யாருக்கு அடிக்கப் போகிறது அதிர்ஷ்டம்? ஐபிஎல் போட்டி எப்படி பரபரப்பாக இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போ அதிமுக உட்கட்சி விவகாரங்களும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். ஏற்கனவே Edappadi palanisamy அணி, Sasikala அணி, TTV தினகரன் அணி, OPS அணி, புகழேந்தி அணி வரிசையில் செங்கோட்டையன் அதிமுகவின் ஆறாவது அணியா சேர்ந்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் ஃபைனல்ல ஆர்சிபி கோப்பையை கடைசி நேரத்தில் ஜெயிச்சது மாதிரி அதிமுக தலைமைங்கிற கோப்பை யாருக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா தற்போதைய கேள்வி. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்த இயக்கம் அப்படின்னு அதிமுகவை சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட மறைவுக்கு பிறகு அதிமுக பல அணிகளா சிதறுண்டு போய் கிடக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு OPS முதலமைச்சரா பதவியேற்றார். ஆனா அப்போ கட்சியோட பொதுச் செயலாளரா Sasikala வை தேர்ந்தெடுத்தாங்க சில மூத்த நிர்வாகிகள். அதுக்கப்புறம் கட்சியும் ஆட்சியும் ஒருத்தர்ட்ட தான் இருக்கணும்னு Sasikala வை முதல்வராக்க ஏற்பாடுகள் நடந்துச்சு. இதனால கடும் அதிருப்தி அடைந்த OPS தர்ம யுத்தத்தை நடத்தினார். தொடர்ந்து அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்ட நிலையில அவர் கூட பதினெட்டு எம்எல்ஏக்கள் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் கூவத்தூர்ல அதிமுக எம்எல்ஏக்கள் அடைக்கப்பட்ட நிலையில வழக்கு ஒன்றின் காரணமா Sasikala ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்போதான் Edappadi palanisamy முதலமைச்சராக்கப்பட்டார். உண்மையிலேயே செங்கோட்டையன் தான் அப்போ சீனியருங்கிற முறையில முதலமைச்சராக்க பதவியேற்க இருந்ததாகவும் நிதி பற்றாக்குறை காரணமா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த யோகம் அடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் Edappadi palanisamy முதல்வராக பதவியேற்ற கொஞ்ச நாள்லேயே ஓ பன்னீர்செல்வத்தோட தயவு தேவைப்பட்டது. காரணம், TTV தினகரன் ஒன்பது எம்எல்ஏக்களோட கட்சியை விட்டு வெளியில போனார். இதனால Edappadi palanisamy ஆட்சிக்கு சிக்கல் வந்ததால ஓபிஎஸோட எடப்பாடி கூட்டு சேர்ந்தாரு. TTV தினகரன் Sasikala வை கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு தான் OPS மீண்டும் எடப்பாடிக்கு ஆதரவு தந்தார். அதுக்கப்புறம் Sasikala ஜெயிலுக்கு போயிட்டாங்க. TTV தினகரனோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சார். ஆனா இப்போ வரைக்கும் Sasikala நான் தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு அதிமுகவோட கொடி, பெயர், லெட்டர் பேட் எல்லாத்தையும் பயன்படுத்தி வரார். இது ஒரு பக்கம் இருக்க, நான்காண்டு ஆட்சி இருக்கும்போதே Edappadi palanisamy தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறார் அப்படிங்கிற கோபம் ஓபிஎஸ்க்கு இயல்பாகவே இருந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்த நிலையில ஒற்றை தலைமை வேண்டும் அப்படிங்கிற முழக்கம் எழுந்தது. இதனால வைத்தியலிங்கம், பெங்களூர் புகழேந்தி உள்ளிட்டோரோட OPS வெளியே வந்துட்டாரு. ஏராளமான சட்ட போராட்டம் நடத்தியும் ஓபிஎஸ்க்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கல. அதுக்கப்புறமா அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற அமைப்பை ஆரம்பிச்சு பாஜகவோட கூட்டணி வச்சார். அப்போதைய சூழ்நிலையில நான்கு அணிகள் தான் அதிமுகவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓபிஎஸோட செயல்பாடுகள் பிடிக்கலன்னு சொல்லிட்டு பெங்களூர் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் உள்ளிட்ட சிலர் வந்து தனி அணியா இப்போதைக்கு செயல்பட்டு வர்றாங்க.
அந்த வகையில் பார்க்கும்போது எடப்பாடி அணி, Sasikala அணி, TTV தினகரன் அணி, OPS அணி, புகழேந்தின்னு ஐந்து அணிகள் அதிமுகவில் இருந்தது. இப்போ தான் அதிமுகவில் பிரிந்து சென்றவங்களை ஒன்றிணைக்கணும்னு செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்கார். மேலும் பத்து நாட்களுக்குள்ள இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்தார். இந்த நிலையில திண்டுக்கல்ல ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பதவியிலிருந்து நீக்கியிருக்கார். அவரோட ஆதரவாளர்களும் துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தங்களுக்கும் கட்சி பதவி வேண்டாம்னு ஈரோட்டை சேர்ந்த செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதனால இப்போதைக்கு செங்கோட்டையனும் தனி அணியா செயல்பட்டு வர்றதா ஒரு தகவல் இருக்கு. இப்ப பார்க்கும்போது அதிமுக தலைமைக்கான போட்டியில Edappadi palanisamy, TTV Dhinakaran, Sasikala, O Panneerselvam, Bangalore Pugazhendhi, Sengottaiyan ஆறு அணிகள் செயல்பட்டு வருது. பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் ஆர்சிபி கோப்பையை ஜெயிச்சது போல கடைசி நேரத்தில் அதிமுக தலைமையை கைப்பற்ற போவது யார் அப்படிங்கிற கேள்விதான் அதிமுக தொண்டர்களிடையே எழுந்திருக்கு. அதிமுக மீண்டும் ஒன்று சேருமா? வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவர்களே இருப்பாங்களா? செங்கோட்டையன் தனித்து செயல்படுவாரா அல்லது யாருடன் கூட்டணி சேர்வார் அப்படின்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. ஐபிஎல் மாதிரி அதிமுக பிரீமியர் லீக் தற்போது சூடு பிடிச்சிருக்கும் நிலையில அதிமுக தொண்டர்கள் தான் குழப்பமான மனநிலையில இருக்காங்க.
Subscribe to Oneindia and never miss an update.